வணக்கம் நண்பர்களே. என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லாத ஒரு போலீஸ் அதிகாரி, காவல்துறை உயரதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் திரு துக்கையாண்டி அவர்கள், துக்கையாண்டி ஐபிஎஸ். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், ஊர்காவலன். அந்த புத்தகத்தில் அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை ஒரு சாராம்சமாக நாம் பார்க்க நேர்ந்தது பொதுவெளியில். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் இந்த புத்தகத்தை எழுதிய துக்கையாண்டி ஐபிஎஸ் அவர்களுக்கு நன்றி. சிறு குறிப்புகள், அந்த புத்தகத்தை பற்றி பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குறிப்பு. எம்ஜிஆருடைய நேரடியான பார்வையில் இவர் பணி செய்திருக்கிறார். ஒரு நம்பிக்கைக்குரியவராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் பயிற்சி டிஎஸ்பியாக இருந்தபோது முதல்வர் எம்ஜிஆரின் நேரடி பார்வை இவர் மீது பட்டதாக சொல்லப்படுகிறது. பிறகு தேவாரம், வால்டர் தேவாரம் என்று அழைக்கப்படுகிற அதிகாரி, போலீஸ் அதிகாரி தேவாரம் அவரோடு இணைந்து நக்சல்களை அடக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லை என்பதால் இவர் நக்சல்கள் உருவாக என்ன காரணம் என்பதையும் நேர்மையாக இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இது மிகுந்த பாராட்டுக்குரியது, மிகுந்த பாராட்டுக்குரியது. வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் முதலில் அந்த புத்தகத்தை படிக்கட்டும். இவர் போன்ற அதிகாரிகளும் இங்கே இருந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு தவறான அதிகாரியினால் ஒருவர் பாதிக்கப்பட்டு அதனாலேயே நக்சல்கள் உருவாவதாக சொல்வதெல்லாம் கட்டுக்கதைகளை விட்டுவிட்டு நக்சல்கள் உருவாக காரணம் என்ன என்பதை எழுதியிருக்கிறார் யார்? துக்கையாண்டி ஐபிஎஸ் அவருடைய ஊர்காவலன் என்ற புத்தகத்தில். நக்சல் ஒழிப்பு படை செய்த தவறுகளையும் விவரித்திருக்கிறார். இது சரியான பார்வை. ஒரு நக்சல் உருவாக காரணம் அவர்கள் செய்த தவறு. ரைட். கியூ பிரான்ச் எஸ்பியாக அவர் இருந்தபோது இலங்கை போராளிகளோடு இவர் தொடர்பு கொள்ள நேர்ந்து அதை பற்றி அவர் எழுதிய சில பகுதிகளை இங்கே பார்ப்போம். அந்த புத்தகத்தில் எழுதியிருக்க பகுதிகள். கியூ பிரான்ச் கியூ பிரிவில் பொறுப்பேற்றதும் இலங்கை தமிழ் போராளிகளுடைய தலைவர்களை ஒவ்வொருவராக இவர் பார்த்திருக்கிறார். அப்போ இவர் பணியார் பணியாற்றிய காலத்தில் அது எண்பதுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது எல்டிடி இயக்க தலைவராக பிரபாகரன் இங்கு இல்லை, இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை அவர். இவர் கியூ பிரான்ச்சில் இருக்கும்போது ஏனைய குழுக்கள் பிளாட் உமா மகேஷ், பிளாட்டுங்கிறது ஒரு அமைப்பு, இலங்கை ஈழத்தமிழகத்திற்காக போராடிய அமைப்புகள் பிளாட் ஒன்று, பிளாட் உமா மகேஸ்வரன், டெலோ செல்வம், இபிஆர்எல்எஃப் பத்மநாபன், அது கொலை வழக்கெல்லாம் இருக்குது, ஈரா செல்வகுமார், இவர்களெல்லாம் இவர் நேரடியாக சந்தித்த ஒரு போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி. இந்திய அரசு அந்த போராளி குழுக்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறது இவர் எழுதுகிறார். பாருங்க, இப்போ நான் சொன்ன ஆட்கள் எல்லாம் பயிற்சி அளித்து ஆயுதங்களும் வழங்கி, இந்திய அரசாங்கம் ஆயுதங்கள் வழங்கி இலங்கை அரசுக்கு எதிராக போர் புரிய அனுப்பி கொண்டிருந்தார்கள். பிறகு எப்படி இலங்கை வந்து நட்பு நாடாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவங்க நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக போராடக்கூடிய குழுக்களை அவர்கள் நீதிமன்றம் அல்லது சர்வதேச நீதிமன்றம் வேறு சமாளிக்கலாம். ஆனால் இவர்கள் ஆயுத பயிற்சி கொடுத்து குழுக்களாக பல குழுக்களையும் இங்கிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் எல்டிடி போராளிகள் தவிர மற்ற குழுக்களால் இலங்கைக்கு செல்ல முடியவில்லை. ஏன்? இது ஒரு பெரிய தடையாக இருந்திருக்கிறது. ரைட். அவர்கள் கடலுடன் போராடி கரையேறினாலும் அங்கு இலங்கை இராணுவம் அல்லது எல்டிடி உடனான போராட வேண்டியிருக்கு. இங்கேருந்து இவங்க கடலில் ஏதோ போராடி போட்டுக்கிட்ட பிடிச்சி நீச்சல் அடிச்செல்லாம் போனால் கூட அங்கே ஒன்று இலங்கை இராணுவத்திட்ட மாட்டிக்கிறாங்க அல்லது எல்டிடியில் மாட்டிக்கிறாங்க. அதனால் இலங்கைக்கு போகாமல் கையில் ஆயுதங்களுடன் தமிழ்நாட்டிலேயே தங்க வேண்டிய கட்டாயம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆபத்து, இலங்கைக்கும் போக முடியாது, கையில் ஆயுதங்களையும் வச்சுக்கிட்டு இங்கேயே தங்கி இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உணவு உணவுக்கு பணம் இல்லை, இப்போ வயிற்றில் பசி, கையில் ஆயுதம் இருக்குது, அப்போ வருவாய் ஈட்ட எந்த வேலையும் இல்லை. ஏன்னா இவங்க ஒரு ஆயுத போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள், யாரும் அவ்வளோ எளிதாக இவர்களுக்கு தொழில் வாய்ப்போ வேலை வாய்ப்போ கொடுக்க மாட்டார்கள், ஈட்ட வேலையும் இல்லை. அப்போ இவங்க இலங்கை தமிழர்களையே மிக வசதியாக வாழ்கின்ற சென்னை வாசிகள், எப்படி பாருங்க, இலங்கை தமிழர்களையே மிக வசதியாக வாழ்கிற சென்னை வாசிகளை கடத்தி வைத்து கொண்டு அவர்களை விடுவிக்க பணம் கேட்டு வாங்கி பிழைச்சிருக்காங்க. யார்? ஐபிஆர்எல்எஃப், டெலோ, பிளாட், இவங்கெல்லாம், ஈராஸ் எல்லாம். அப்போது இவ்வாறு நன்கு சாரி நான்கு கடத்தல்கள் நடந்தவுடன் கியூ பிரிவும் அப்போதைய சென்னை சென்னை மாநகர காவல் ஆணையாளர் தேவாரமும் இணைந்து கடத்தி வைக்கப்பட்டவர்களை மீட்டு போராளிகள் கைது செய்திருக்கிறார்கள். எப்போ? இவர் பணிபுரிந்த போது எண்பதுகளில். பல போராளி குழுக்கள் தங்கள் முகாமை சுற்றி இருக்கும் வீடுகளில் அரிசி, வேறு வகையான தானியங்களை வாங்கி உணவு உணவு உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்ததுனால இந்த நிலையை உணர்ந்த அந்த அதிகாரி, இந்த போலீஸ் அதிகாரி துக்கையாண்டி ஐபிஎஸ் உடனே பத்து மூட்டை அரிசி வாங்கி பட்டினி கிடக்கும் போராளிகளுக்கு வழங்கிட்டு இது அரசுக்கு இது இது தொடர்பாக ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு. ஐயா, அந்த மாதிரி இருக்கிறாங்க, கையில் ஆயுதங்கள் இருக்குது, அவங்க பசியோடு இருக்காங்க, எந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடலாம், அப்போ இவங்களை எப்படி நம்ம கண்காணிக்கிறது? கியூ பிரான்ச்சாக இருந்தாலும் நம்மளுடைய கண்காணிப்பு வலயத்துக்கு அப்பாற்பட்டு இவர்கள் செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததும் மத்திய அரசு. எத்தனை சங்கடங்கள் பாருங்க. அப்போது இந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கு. என்னன்றது இந்த புத்தகத்தில் பார்த்துக்குங்க. சாரி. அதன்படி பொதுத்துறை செயலாளர் ஏ எம் சுவாமிநாதன் போராளி குழுக்களின் தலைவர்களை அழைத்து வர சொல்லி அப்போதைய பொதுப்பணி பொதுப்பணித்துறை அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனை வர வச்சு சந்தித்து பேச சொல்லியிருக்காங்க. அப்போ அமைச்சர் முதல்வருக்கு பரிந்துரை செய்து அதன் பின்னர் போராளி குழு உறுப்பினர்களுக்கும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆயிரம் ரூபாய் பெற்று செல்லலாம் அப்படின்னு முடிவாயிருக்கு. இதெல்லாம் அரசு பணம், நம்ம வரி பணம். இதனால் பட்டினி கிடந்த போராளிகள் அனைவரும் காப்பாற்றப்பட்டனர். போராளி குழுக்கள் மத்தியில் இவருடைய மரியாதையை உயர்த்தியிருக்கு. அதாவது அவர்கள் போராளி குழுக்கள், அவர்களிடம் பணம் இல்லை, ஆயுதங்கள் இருக்கிறது, வேறு இடம் குற்ற செயல்களை, ஏன்னா நாமளே எல்லாம் வளர்த்து விட்டுருக்கோம், வேறு எதுவும் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பணம் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த காலகட்டத்தில் தான் பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டில் இல்லை, இதெல்லாம் நடக்க வந்திருக்கார். அவரை வந்து இப்போ இந்த துக்கையாண்டி ஐபிஎஸ் தன்னுடைய காரில் அழைத்து முதல்வர் வீடு வரைக்கும் அழைச்சிட்டு போயிருக்கார். அப்போ அப்போ அதுக்கு முன்னாடி துப்பாக்கி மற்றும் வேறு ஏதாவது ஆயுதங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன வேண்டுமானால் சோதனை செய்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கார். யார்? பிரபாகரன். அவரை சோதனை செய்த பின்பு முதல்வர் ராமாபுரம் இல்லத்துக்கு போயிட்டு வந்து அங்கே அவருடைய பிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க இல்லையா, பர்சனல் மெய்காப்பாளர் ஆறுமுகம் பிரபாகரனை சோதனை செய்து அதன் பிறகு ஒரு ரிசப்ஷன் ஹாலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. முதல்வர் வந்து அவரே வீட்டுக்குள்ளே இருக்க லிஃப்டில் கீழே வந்து சந்திச்சிருக்காரு. ரொம்ப உணர்ச்சிகரமான சந்திப்பாக இருந்திருக்கு. உங்கள் படங்களை பார்த்து தான் எனக்கு இயக்கத்தின் கொள்கைகளாக நான் வைத்திருக்கிறேன், உங்கள் படங்கள் தான் எனக்கு ஒரு முன்மாதிரி அப்படின்லாம் பிரபாகரன் சொல்லியிருக்காரு. அப்போ எம்ஜிஆர் உடனே பிரபாகரனை கட்டி அணைத்து வாழ்த்தியிருக்கிறார். அதன் பிறகு எம்ஜிஆரும் பிரபாகரனும் தனியாக பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அப்போ இவங்க யாரும் இல்லை, அதிகாரிகள் இல்லை. பிறகு பிரபாகரன் வெளியே வந்தார் அப்படின்னு சொல்கிறார், இவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய கார்லேயே அவருடைய வீட்டுக்கு, யார் இந்த துக்கையாண்டி ஐபிஎஸ் கார்லேயே பிரபாகரனுடைய வீடுன்னு ஒரு வீடை பிடிச்சி வச்சுக்கிறார், போகிறார். அப்போது முதல்வரிடம் பண உதவி கேட்டேன் அப்படின்னு பிரபாகரன் சொல்லியிருக்கார் மேதகு. அப்போது ஒரு வாரத்தில் பொதுச் செயலாளர் வந்து ஒரு அழைப்பு வருது, எல்டிடி அமைப்புக்கு பொறுப்பானவர்கள் யாராவது அழைத்து வாருங்கள் அப்படின்னு பொது அப்புறம் இருக்கிற பொதுத்துறை செயலாளர் சொல்லியிருக்கார், தமிழ்நாடு அரசு பொதுத்துறை செயலாளர். அப்போது கிட்டு, தளபதி கிட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் எல்டிடியில் கிட்டுவும் அவருடைய இன்னொருவரையும் அழைத்து போயிருக்காங்க. இப்போ நான்கு கோடி ரூபாய்க்கான காசோலை அவர்களிடம் பொதுத்துறை செயலாளர் வழங்கினார். இது ஐபிஎஸ் சொல்கிறார். அப்போது அதை அது புகைப்படம் எடுத்துக்கிட்டார் இவர், யார், இந்த போன ஐபிஎஸ் ஆஃபீஸர். அந்த படத்துடைய அசலையும் நகல் ரெண்டையும் வாங்கி இவர் வச்சுக்கிட்டார். யார், பொதுத்துறை செயலாளர், ஜெனரல் செக்ரட்டரி. அப்போ அந்த பணத்தை வங்கியிலிருந்து எடுப்பதற்கு, ஏன்னா பேங்க்கில் அப்போல்லாம் போய் நாலு கோடி ரூபா ட்ராப் பண்ணுறது அந்த வங்கியிலே அவ்வளோ இருக்காது முதல்ல. அதுவும் அரசாங்க செக்காக தான் அது இருந்திருக்கு, அரசு காசோலை தான். அப்போ அந்த பணத்தை எடுப்பதற்கு கிட்டு வந்து உதவி கேட்டிருக்கார், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க. அப்போ ஒரு நேரத்தில் ஒரு கோடி மட்டும் எடுத்துக்கிடுங்க, இப்போ நீங்கள் வங்கிக்கு செல்லும்போது என்னுடைய உதவியாளர் காவலர் ஒருத்தரை உங்களோட அனுப்புகிறேன், பிரச்சனை இல்லாமல் வராமல் அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மூணு கோடி ரூபா வரைக்கும் இவங்க போய் எடுக்கும்போதெல்லாம் இவருடைய பிஏ போயிருக்காரு. ஒரு முறை இந்த துக்கையாண்டி ஐபிஎஸ் உடைய பிஏ இல்லாமல், அவருடைய சாரி உதவியாளர் அந்த அவரை சார்ந்தவர் இல்லாமல் இவராகவே பணம் எடுக்க போயிருக்கார். யார், கிட்டு. அப்போ இவங்க காரில், இவருக்கு ஏற்கனவே பாதுகாப்புக்கு துப்பாக்கி வச்சுருப்பாங்களே விடுதலை புலிகள், அந்த துப்பாக்கியோட ஒரு கார் போகிறத பார்த்துட்டு இவங்க பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்காங்கன்னு நினச்சி மறிச்சிடுறாங்க பொதுமக்கள், வங்கி அதிகாரிகள்லாம். அப்போ அது குழப்பத்தை ஏற்படுத்தி நான் என்னன்னு அவர் காட்டிட்டு அவர் வந்துடுறார். இந்த மாதிரி, ஏன்னா ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, பணம் யார் எடுக்க போகிறாங்கன்ற அது வந்துடுறார். ஆனால் மறுநாள் பேப்பரில் செய்தியாக வந்துடுது. அப்போ அது ஒரு பெரிய தர்ம சங்கடம் அரசாங்கத்துக்கு ஏற்படுது. அப்போ தான் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் பிரபாகரன் பணம் கொடுத்ததே தெரிய வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு இவருக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இல்லை, யார் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு, அவங்க பல முறை மன்னிப்பு கேட்டிருக்காங்க கிட்டு, ஐயா நான் தெரியாமல் உங்களை கூப்பிட உங்களுடைய அறிவுரையெல்லாம் போயிட்டேன் அப்படின்னு. அப்புறம் தமிழ்நாடு அரசுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கியிருக்கு. ஆனால் அதையெல்லாம் எம்ஜிஆர் கண்டுக்கல. ஒரு அரசு பணத்தை எடுத்து போராளி குழுவுக்கு மட்டும், ஒரு அதுவும் ஒரு போராளி குழுவுக்கு மட்டும் கொடுக்கறது எப்படி நியாயம்? எம்ஜிஆர் கண்டுக்கல. அப்போ இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான நேரம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இந்திய இராணுவத்தினர் வந்து விமானம் மூலம் கப்பல் மூலம் இலங்கைக்கு சென்று இறங்குறாங்க இந்திய அமைதி படை. அப்போ பிரபாகரன் ஒப்பந்த எதிர்ப்பில் உறுதியாக இருக்கார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் சாரி இந்திய இலங்கை ஒப்பந்தம் உறுதியாக எதிர்ப்பதாக பிரபாகரன் நிலைப்பாட்டில் இருக்கார். அப்போது அவர் கைது செய்யப்பட்டு டெல்லியில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்னு ஒரு வதந்தி பரவுது. டெல்லியில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்கன்றது ரொம்ப காலமாக வதந்தின்னு சொல்லாமல் நிறைய புத்தகங்கள் நிறைய எழுதுன புத்தகத்தில் இருக்குது. ஓகே, எனிவே, அப்போது டெல்லியில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்னு வதந்தி பரவிருந்தும் தமிழீழ பகுதியில் இருக்க ஈழ மக்கள் இந்திய இராணுவத்துக்கு எதிராக மறியல் செய்கிறாங்க. அப்போ விடுதலை புலிகள் இரண்டாம் நிலை தலைவர் என்ன சொல்கிறாங்க? பிரபாகரன் உடனடியாக ஈழம் வர வேண்டும், இல்லையெனில் இராணுவத்திற்கும் ஏனைய நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு தர இயலாது அப்படின்னு சொன்ன உடனே இராணுவம் பிரபாகரன் துணையின்றி அமைதிப்படை செயல்படுவது சற்று கடினம் அப்படிங்கிறத அங்கே இருக்க மிலிட்ரி புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்திய அரசிட்ட சொல்லி பிரபாகரனை இலங்கைக்கு வர சொல்லி வர ஒரு கோரிக்கை விடுக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இவர் குறிப்பிடுகிற வருடம் நாலு ஜூலை இருபத்தி நான்கு அன்று பிரபாகரன் டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் சென்னை வந்திருக்கார். தாம்பரம் விமான நிலையத்தில் இவர் மட்டும்தான் போய் அவரை வரவேற்றிருக்கார். யார்? துக்கையாண்டி ஐபிஎஸ். அப்போ அவரை சுற்றி கருப்பு அந்த பிளாக் கார்ட்ஸ்ன்னு சொல்கிற அந்த என்எஸ்டி நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து பாதுகாப்பு குழுக்களால் அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கார். ஏன்னா ஒரு போராளி குழு தலைவர், இந்திய அரசும் ஒரு உதவி பண்ணிட்டு இருக்கிறது. அப்போ ஒரு மேஜர் மற்றும் நான்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலருடன் அவர் வந்திருக்கிறார். மேஜர் லெவலில் இருக்க மிலிட்ரி ஆஃபீஸர் வந்திருக்கார். அவரை பார்த்ததும் நேராக த வந்து இவர் காரில் ஏறிட்டார், துக்கையாண்டி ஐபிஎஸ் காரில். அப்போ பிரபாகரனோட வந்த அந்த மேஜர் மட்டும், என்எஸ்டியோட மேஜர் மட்டும் இவருடைய கார் காரில் ஏறிட்டு இப்போ நாம் எங்கே போகிறோம்னு இங்கிலீஷில் கேட்டிருக்காரு. அவர் பிரபாகரன் வந்து யாழ்ப்பாணம் செல்வதற்கு தனியாக ஒரு ஹெலிகாப்டர் தனியாக இருக்குது, அதுதான் புரோட்டோகால். ஆனால் இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்களே எங்கே போகிறோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பதட்டம் அவங்களுக்கு. ஏன்னா மத்திய இவர் மாநில அரசினுடைய கியூ பிரான்ச் ஐபிஎஸ்ங்கிறனால ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவருடைய மனைவி மக்கள் எல்லோரும் அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். யார்? பிரபாகரனுடைய. அவர்களையும் அழைத்து கொண்டு தான் நீங்கள் யாழ்ப்பாணம் போகலான்னு இவர் ஐபிஎஸ் அதிகாரி சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருந்திருக்காரு. நேராக பிரபாகரனுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அவருடைய திருவான்மியூரில் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ அவருடைய கிட்டு சில போராளிகள் அந்த பகுதியை வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் எல்லாம் கண்டு பேசி அந்த மதியமே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு பிரபாகரனுடைய மனைவி மதிவதனி, மகன் சார்லஸ், மகள் துவாரகா இவர்களோடு புறப்பட்டிருக்காங்க. அவங்க பேசுவதற்கு ஒரு அரை மணி நேரம் கிடச்சிருக்கு. யாரோட? பிரபாகரனோட பேசுறதுக்கு. அப்போ அவர் என்ன பேசினார்? எங்களுடைய விடுதலை போராட்டம் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வீணாக போய்விட்டது. தமிழீழம் ஒன்றே எங்கள் தாகம். அடையும் வரை அதை அடையும் வரை போராடுவோம். ஒப்பந்தத்தின்படி ஆயுதங்களை எல்லாம் இந்திய இராணுவத்திடம் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் இந்தியாவிடம் கையேந்தி நிற்க வேண்டும். இந்திய நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு இந்த உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்திய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒத்துழைக்க தயாரா தயாராக இருக்கிறோம் அப்படின்னு கூறிட்டு தாம்பரம் விமான நிலையத்திலேருந்து அவர் அப்படி சொல்லிட்டு தான் இங்கேருந்து போக முடியும். அதான் விஷயம். அங்கே அவருக்காக காத்திருந்த ஹெலிகாப்டரில் ஏறி சுதுமலை அப்படிங்கிறத சொல்கிறார். அங்கு இறங்கிய உடன் பேட்டி. அதனால தான் தமிழ் மக்கள்கிட்ட சுதுமலை பிரகடனம் அப்படின்னு பிரபாகரன் பேசுறதை சொல்கிறாங்க. என்ன எதிர்த்து பேசுகிறார்? இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நாம் எதிர்க்கிறோம் என்று தான் அவர் கூறுகிறார். திலீபன் உண்ணா உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த உடனே இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கிடையே போர் மூழுது. ஏன்னா திலீபன் இறந்துறார் உண்ணாவிரதம் இருந்து. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தங்கியிருந்த விடுதலை புலிகள் கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் போகிறோன்னே இங்கே கைது செய்யப்படுறாங்க. விடுதலை புலிகள் சென்னை நகர தலைமை பொறுப்பில் இருந்த கிட்டு நாற்பத்தேழு பேர் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அப்போ கைது செய்யப்பட்ட போது அவர்கள் அவர்களிடம் இருந்த பதின பதினெட்டு சைனைட் குப்பிகளை கொடுத்துட்றாங்க. அது அவர்கள் இந்த ஐபிஎஸ் அதிகாரி மீது, துக்கை இந்த இந்த புத்தகத்தை எழுதுகிற ஐபிஎஸ் அதிகாரி மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் சொல்கிறார். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த புலிகள் திடீர்னு அவங்களை சிறையில் அடைச்சாச்சு, எங்கள் மண்ணிற்கு எங்களை அனுப்பிவிடுங்கள்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அதை தமிழ்நாடு ஆளுநர் மூலமாக இது மத்திய அரசு போகுது. அப்போது மத்திய அரசு வந்து ஒரு வார காலம் பதில் வராதனால தமிழீழ விடுதலை புலிகள் சிறைக்குள்ளேயே உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அந்த உடனே மத்திய அரசு அவர்களை சிறையிலிருந்து விடுவித்து இலங்கைக்கு அனுப்பிச்சு வைக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க. விடுதலை செய்யப்பட்டவர்களை இந்திய இராணுவ விமானத்தில் தான் கூட்டிகிட்டு போய் இலங்கையில் பாதுகாப்பாக இறக்கி விட்டதா இந்த துக்கையாண்டி ஐபிஎஸ் சொல்கிறார். இவர் சொல்வதன் மூலமாக சில அரசியல் பிம்பங்கள், சில அரசியல் கருத்துக்கள், இந்த போராட்ட குழுக்கள் எவ்வாறு இந்திய மண்ணில் பலமாக இருந்தது என்பதை குறித்த கருத்துக்கள் எல்லாம் விரிவாக நமக்கு தெரிகிறது. இன்னும் விரிவாக வேண்டுமென்றால் அவருடைய புத்தகம் ஊர்காவலன் என்று அவர் எழுதிய புத்தகம், துக்கையாண்டி ஐபிஎஸ் எழுதிய புத்தகத்தை நீங்கள் வாசிக்கலாம். இது கிடைக்கும் இடமாக மின்னம்பலம் பதிப்பகம், அப்படி மின்னம்பலங்கிற publishing, Annamalai digital India private limited, முப்பத்தி ஆறு வாலஜா சாலை, சேப்பாக்கம். தொடர்பு எண் அப்படின்னு போட்டு ஒரு எண் கொடுத்துருக்காங்க, nine three six one eight double five one eight four. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கூட இந்த புத்தகத்தை வாங்கி மேற்கொண்டு தகவலை தெரிஞ்சுக்கலாம். இதற்காக நன்றி விகடன் பத்திரிகைக்கு நன்றி. ஏன்னா அதில் தான் அந்த புத்தகம் பற்றிய குறிப்பு வந்தது. விகடன் பத்திரிகை நன்றி. மேலும் அந்த புத்தகத்தை குறித்து நீங்கள் பார்த்துங்க. மேலும் செய்திகளுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்தா ஷே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.